திருநெல்வேலி அருள்மிகு உச்சிஷ்ட கணபதி திருக்கோவிலில் காலபைரவ ஜெயந்தி விழா 64 பைரவ மூலமந்திர ஹோமம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமூர்த்தீஸ்வரத்தில் ராஜகோபுரத்துடன் 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள், கொடிமரத்துடன் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஆலயம் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலின் வடகிழக்கு மூலையில் அருள்பாலித்து வரும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மகாதேவ அஷ்டமியை முன்னிட்டு இன்று 64 பைரவ மூலமந்திர ஹோமம் நடைபெற்றது. ஹோமத்தில் 64 கலசங்கள் வைத்தும் நெல்லிக்கனி மற்றும் தேன் கொண்டு பைரவ ஹோமம் நடைபெற்று பூர்ணாகதி நடைபெற்றது. கலசங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றதும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, வாசனை பொடி, பால், தயிர், தேன், இளநீர், விபூதி, அன்னம், நெய் மற்றும் சந்தனம் கொண்டு ருத்ர ஜபத்துடன் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து கலசங்கள் கொண்டுவரப்பட்டு பைரவ கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தங்கமுலாம் பூசப்பட்ட கவசம் கொண்டு சிறப்பு அலங்காரம் பைரவருக்கு செய்யப்பட்டது. அர்ச்சனை முடிந்து நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் பைரவ மூலமந்திர ஹோமத்தில் கலந்து கொண்டு பைரவரை தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
कामेश्वरो वैश्रवणो ददातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। वागर्तादिव सम्भुक्तो वागर्त।
भक्तये जगदपितरो वन्दे பார்வதி பரமேஸ்வரோ உமாசிவாத சங்கரார சதாசிவாத அஜாமில அம்பா சக்தி யுக்தார சர்வாங்க.
தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே சேத்திரபாலபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயத்தில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். நூற்றுக்கணக்கானோர் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்து சேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் 108 நாமாவளியில் சேத்திரபாலய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப்பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் ஐப்பசி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தனக்காப்பு சார்த்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி 11 சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர். ஸ்ரீ மகாதேவ அஷ்டமி பூஜையை முன்னிட்டு மதுரையில் ஸ்ரீ ருத்ர ஹோமம், திரளான பக்தர்கள் தரிசனம். கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமியை மகாதேவ அஷ்டமி என்றும் பைரவாஷ்டமி என்றும் அழைப்பர். இந்த நாளில் அன்னதானம் செய்வது விசேஷம். இந்த அன்னதானத்தை சிவ பார்வதியை வந்து ஏற்பதாக ஐதீகம். ஸ்ரீ மகாதேவ அஷ்டமியை முன்னிட்டு மதுரை SS காலனியில் உள்ள சுந்தர விநாயகர் ஆலயம் சத்சங்கம் அரங்கத்தில் காலை 7 மணிக்கு சங்கல்பத்துடன் பூஜைகள் தொடங்கின. தொடர்ந்து மகன்யாசம், சகசிரநாம அர்ச்சனை, துலாபாரம் நடைபெற்றது. சாம்ப பரமேஸ்வரர் லிங்கத்திற்கு ருத்ராபிஷேகம், விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பிரகாஷ சாஸ்திரிகள் தலைமையில் 12 வேத விற்பனர்கள் வேத மந்திரம் முழங்க யாகசாலை வளர்த்து ஸ்ரீ ருத்ராபிஷேகம் செய்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சத்சங்க தலைவர் KV Subramanian, செயலாளர் R Ramachandran, பொருளாளர் R Ramamurthy மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதேபோன்று ஏழுமலை அடுத்துள்ள மேல திருமாணிக்கம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலும் கால பைரவாஷ்டமி பூஜை நடைபெற்றது. யாகசாலை வளர்த்து 64 யோகினி பைரவர்களுக்கு பூஜை செய்யப்பட்டது. சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கையம்மனுக்கு கார்த்திகை மாத வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள். பக்தர்கள் எலுமிச்சை பழ விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கையம்மனுக்கு கார்த்திகை மாத வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கை அம்மன் அமர்ந்த நிலையில் அருள்பாலித்து வருகிறார். முன்னதாக துர்க்கை அம்மனுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளி கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பு மாலை மற்றும் மலர் மாலைகள் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் ஏகமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட்டனர். அம்மன் சன்னதி முன்பு பக்தர்கள் அகல்விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. பஞ்சமுக தீபம் தரிசயாமி. காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். துர்காதேவிம்பிகா நம. உத்தர ஜோதிஹி. மெதுவாக இருந்துங்க உபயதாரர்.
சிவகங்கை ஸ்ரீ செல்வ கணபதி திருக்கோவிலில் 9ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்வ கணபதி திருக்கோவில் 9ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் விநாயகப் பெருமான் குழந்தை வரம் தரும் ஸ்ரீ செல்வ கணபதி சுவாமியாக அருள்பாலித்து வருகிறார். விழாவில் மூலவர் கணபதி பெருமானுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சந்தன காப்பு சாற்றி வண்ணமலர் மாலைகள் அணிவித்து குழந்தை வரம் தரும் அலங்காரத்தில் அருள் பாலித்தார். பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
நாமக்கல் கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் காலை முதல் பக்தர்கள் சிறப்பு தரிசனம் பெற்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.